வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு டேஸ்டான லஞ்ச் பேக்கிங் பார்க்கலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். முதல்ல கீ ரைஸ் செய்யலாம். நான் அதுக்காக குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் அது காஞ்சதும் அதில் பட்டை கிராம்பு அதெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். காரத்துக்காக அஞ்சு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். தண்ணி கொதித்த பிறகு இதில் ஒன்றரை டம்ளர் அரிசியை ஊற வச்சு வச்சுருந்தேன், பாஸ்மதி ரைஸு. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். அது வேகட்டும். அதுக்குள்ளே நூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருந்தேன். அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, கரம் மசாலா, வரமிளகாய் தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், மைதா கொஞ்சம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா பெசரி வச்சிடுறேன். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். பத்து நிமிஷம் கழித்து வாணலில் எண்ணெய் காஞ்சதும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதெல்லாம் கொஞ்சம் பொரித்து எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்பி விடாமல் கொஞ்சம் நேரம் கழித்து அதை நல்லா உதுத்து விட்டு திருப்பி விட்டுக்கலாம். இந்த பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவை நல்லா செவக்க விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ கீ ரைஸும் வெந்துருச்சு. நல்லா பொல பொலன்னு வெந்து வந்துருச்சு. இது மேலே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தூவிக்கிறேன். தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். வாசனைக்காக மேலே கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துருக்கேன். இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சு. சைட் டிஷ்க்காக கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அது கூடவே மஞ்சள் தூள், முட்டை வறுவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் அதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கலந்து விட்டுறேன். இது கூட காரத்துக்காக கொஞ்சமாக வரமிளகாய்த்தூளும் வீட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சமும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுடலாம். அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த முட்டையை அதில் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துக்கிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுறேன். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்ட்டான முட்டை கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. இந்த பன்னீர் கீ ரைஸு, முட்டை கிரேவி இது ரெண்டுமே மதியான நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டைமும் எடுக்காது. ஒரு அரை மணி நேரத்தில் இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ஒரு ஈஸியான டேஸ்ட்டான லஞ்ச் பேக்கிங் ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.